இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 10வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பை செய்ய விரும்பும், அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடையாது என்று சொல்லி வாசிக்கிறோம். துன்மார்க்கனுடைய விருப்பம் என்ன என்றும் துன்மார்க்கன் செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றுதான் இந்த வசனமானது தெளிவாக சொல்லுகிறது. துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பை செய்ய விரும்பும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இதே அதிகாரத்திலே 7வது வசனத்திலே துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் என்று சொல்லி ஏற்கனவே அந்த வசனத்தை நாம் படித்தோம். துன்மார்க்கன் நியாயம் செய்ய மனமற்றவனாக இருக்கிறான், அதே போல அவன் பொல்லாப்பை செய்ய விருப்பமுள்ளவனாக இருக்கிறான் என்றும் இதே நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். மனுக்குலமானது பாவத்திலே எப்பொழுது விழுந்து போனதோ தேவனுக்கு முன்பதாக துன்மார்க்கர்களாக கணக்கிடப்படுகிறார்கள். நாம் எல்லாருமே துன்மார்க்கமாய் நடந்து தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை செய்து நம்மை படைத்த தேவனை கோபப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவரோ நம்மேலே அன்பு வைத்தவராக நம்மை மனம் திரும்பும்படியாக அழைக்கிறார். அதுதான் வேதாகமத்தினுடைய நற்செய்தியாக இருக்கிறது. நாம் மனம் திரும்பும் போது தேவன் தம்முடைய கிருபையின் அடிப்படையிலே நம்மை மன்னித்து நம்மை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மனம் திரும்ப விரும்பாதவர்கள்தான் துன்மார்க்கத்திலே தொடர்ந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஒரு மனிதன் கடைசி மட்டும் மனம் திரும்ப விருப்பமற்றவனாய் இருப்பானானால் அவனை தேவன் துன்மார்க்கனாக கணக்கிட்டு அதற்குரிய நியாயத்தீர்ப்பை அவனுக்கு வழங்குகிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் 6வது அதிகாரத்திலே ஜனங்கள் பூமியிலே பெருகின பொழுது பாவமும் பெருகிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். அதனாலே மனுக்குலத்தினுடைய பாவத்தை பார்த்த தேவன் மனஸ்தாபப்பட்டு இந்த உலகத்தை அழிப்பேன் என்று சொல்லுகிறார். பாவம் தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்திற்று. அதன் நிமித்தமாக தேவன் கோபப்பட்டு இந்த பூமியையும் பூமியில் உள்ள அனைத்து ஜீவ ஜந்துக்களையும் மனிதர்களையும் அழிக்கும்படியாக திட்டமிட்டார். ஆனால் அதே காலகட்டத்திலே வாழ்ந்த நோவாவோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெற்றான் என்று சொல்லி 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். எப்படி அந்த கிருபையானது நோவாவுக்கு மட்டும் கிடைத்தது என்று சொல்லி கேள்வி எழும்பலாம். ஆனால் நோவாவோ தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தான். தேவன் சொல்வது உண்மை என்று நம்பினான். மனுக்குலத்தின் பாவம் தேவனை வேதனைப்படுத்திட்டு அதன் நிமித்தமாக தேவன் உலகத்தை அழிக்கப் போகிறார். இரவும் பகலும் 40 நாள் மழையை வருவிக்கப் போகிறார். அதன் மூலமாக நாசியிலே சுவாசமுள்ள அனைத்தும் அழிக்கப்படும் என்பதை நோவா நம்பி விசுவாசித்து அந்த விசுவாசத்தின் அடையாளமாக தேவன் தனக்கு கொடுத்த பணியை அவன் செய்து முடித்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதன் நிமித்தமாக தான் நோவா அந்த நாட்களில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவனும் சாதாரணமான பாவியாக தான் இருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலும் துன்மார்க்கம் காணப்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் எதிர்பார்த்ததை அவன் வாழ்க்கையிலே அவன் காட்டின பொழுது, மனம் திரும்புதலை காட்டின பொழுது, நன்மை செய்ய விரும்பின பொழுது அவனை தேவன் நீதிமானாக மாற்றுகிறார். இதுதான் முக்கியமான ஒரு காரியம். இதை நாம் 7வது வசனத்திலே படிக்கும் பொழுதே நாம் படித்தோம். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் மனம் திரும்பும்படியாக தான் எதிர்பார்க்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் ஆதியாகமம் 37வது அதிகாரத்திலே பார்க்கும்போது யோசேப்பு அந்த வீட்டிலே பிறந்த 11வது பிள்ளையாக இருக்கிறான். அவனுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் துன்மார்க்கமான வாழ்க்கையிலே இருந்தார்கள். ஆனால் யோசேப்போ அண்ணன்மாரோடு கூட சேர்ந்து துன்மார்க்கமான வாழ்க்கையிலே செல்லாமல், அண்ணன்மார் அப்படிப்பட்ட துன்மார்க்கமான வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் திருந்தும்படியாக தகப்பனிடத்திலே அவர்கள் செய்த காரியங்களை சொல்லி வந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது சாதாரணமாக கோல் சொல்லி கொடுப்பது போல அண்ணன்மாரை காட்டிக் கொடுத்து தகப்பனிடத்திலே நல்ல பேர் வாங்குவதற்காக யோசேப்பு செய்தது போல என்று சொல்லி சிலர் நினைக்கலாம். ஆனால் யோசேப்பு துன்மார்க்கத்தை வெறுத்தான். அவன் தேவனுக்கு பிரியமாய் வாழ விரும்பினான். அது எப்பொழுது விளங்கிற்று என்று சொன்னால், போத்திப்பாரின் வீட்டிலே போத்திப்பாரின் மனைவி யோசேப்பை பாவம் செய்ய அழைத்த பொழுது, என் தேவனுக்கு விரோதமாக இவ்வளவு பெரிய பொல்லாப்பை செய்வது எப்படி என்று சொல்லி அவன் அவளிடத்திலிருந்து ஓடிப்போய் விட்டான். இதனாலே அவனுக்கு பாராட்டு கிடைக்கவில்லை, பதிலாக அவனுக்கு தண்டனை தான் கிடைத்தது. ஆனாலும் அவன் தன் உத்தமத்திலே நிலைத்திருந்தான். இதுதான் உண்மையான ஒரு காரியம். அடிப்படையிலே யோசேப்பு நீதியை விரும்பினான், பரிசுத்தத்தை விரும்பினான், துன்மார்க்கத்தை அவன் விரும்பவில்லை. ஆனால் அவனுடைய சகோதரர்களோ துன்மார்க்கத்தை விரும்பினார்கள். தானியேலை பற்றி நாம் வாசிக்கிறோம். தானியேலின் புஸ்தகத்திலே 1வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அருமையான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. அடிமையாக வந்தாலும் ராஜாவினாலே தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, ராஜாவின் போஜனம் அவர்களுக்கு கிடைத்தது. சுகமாய் சாப்பிட்டு இருந்திருந்திருக்கலாம். ஆனால் தானியேலோ ராஜாவின் போஜனத்தினாலே தங்களை தீட்டுப்படுத்தக் கூடாது என்று சொல்லி இருதயத்திலே தீர்மானம் பண்ணி ராஜாவின் போஜனத்தை அவர்கள் ஒதுக்கி தள்ளினார்கள். அதனாலே அவர்களுக்கு ஆபத்து வர இருந்தது. ஆனால் தேவனுடைய கிருபையினாலே அவர்கள் காக்கப்பட்டது மட்டுமல்ல, தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் கண்டார்கள் என்பதை தான் வேதாகமத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், துன்மார்க்கர் என்று சொல்லி நாம் யாரை சொல்லுகிறோம்? ஏதோ பெரிய பாவங்களை செய்தவர்கள் மட்டுமல்ல, ஆனால் நம்முடைய இருதயம் எதை வாஞ்சிக்கிறது என்பதின் அடிப்படையில் தான் நான் துன்மார்க்கனா நீதிமானா என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை நாம் ஆலயத்திலே சபையிலே அங்கமாயிருக்கலாம், ஞானஸ்நானம் நாம் பெற்றிருக்கலாம், அநேக ஊழியத்தின் காரியங்களிலே ஈடுபடலாம், காணிக்கைகளை கொடுக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயமானது எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்மை சுற்றி வாழுகிற மக்கள் நம்மை மிக நல்லவர்கள் என்று சொல்லி பாராட்டக்கூட செய்யலாம். ஆனால் நம்முடைய இருதயம் நம்மை பற்றி என்ன சொல்லும்? நம்முடைய இருதயம் எதை தேடுகிறது, எதை வாஞ்சிக்கிறது என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். இருதயமானது தேவனுக்கு பிரியமானதை தேடுமானால், மத்தேயு 5வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல நீதியின் மேல் பசிதாகம் உள்ளதாக இருக்குமானால் நிச்சயமாகவே நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். தேவனுடைய காரியத்திலே ஆவலற்றவர்களாக அநேக கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். ஆலயத்துக்கு செல்வதே அவர்களுக்கு சிரமமானதாக, விருப்பமற்ற சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள். ஏனோ தானம் என்று சொல்லி வருகிறார்கள், ஏனோ தானம் என்று சொல்லி போய்விடுகிறார்கள். தேவனுடைய வசனத்தின் மேலே விருப்பமில்லை, ஜெபிக்க விருப்பமில்லை, வேதத்தை வாசிக்க விருப்பமில்லை, தேவனுடைய காரியத்திலே ஈடுபட விருப்பமில்லை. அவருடைய ஆசைகள் எல்லாம் வேறாக இருக்கிறது என்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது. அது அவர்களுக்கும் தெரியும். பிரியமானவர்களே, யாரும் நம்மை நீதிமான் என்று சொல்ல வேண்டியதில்லை, என்னை துன்மார்க்கன் என்றும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எனக்கே தெரியும் நான் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஞானஸ்நானம் எடுத்து விட்டதினாலே, சபையிலே அங்கமாகி விட்டதினாலே, காணிக்கைகளை கொடுப்பதினாலே, ஊழியத்திலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறதுனாலே நான் நீதிமான் என்று சொல்லி நான் எண்ணிக்கொள்ள வேண்டாம். தேவன் நம்முடைய இருதயத்தை தான் பார்க்கிறார். மனிதனோ வெளிப்புறத்தை பார்க்கிறான். அவனுக்கு அநேக காரியங்கள் தெரிவதில்லை. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறபடினாலே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, துன்மார்க்கன் எப்படிப்பட்டவனாயிருப்பானாம்? துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பை செய்ய விரும்பும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் மனிதனின் இருதயத்தை தான் பார்த்தார். பூமியிலே அக்கிரமம் பெருகிற்று. ஏன் பெருகிற்று? மனிதனின் இருதயம் கெட்டு போயிற்று. அதிலே நித்தமும் பொல்லாப்பு நிறைந்திருந்தது. நினைவுகளின் தோற்றமெல்லாம் பொல்லாததாயிருந்தது. இதுதான் உண்மையான ஒரு காரியம். இன்றைக்கு உலகத்துல ஏன் துன்மார்க்கம் பெருகிற்று என்று சொன்னால், மனிதர்கள் துன்மார்க்கத்தை விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலே துன்மார்க்கம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. மற்றதையெல்லாம் விட்டு விடுவோம்.
நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? நீதிமான்களாய் இருக்கிறோமா? துன்மார்க்கர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய இருதயம் எதை வாஞ்சிக்கிறது என்பதின் அடிப்படையிலே நான் யாராய் இருக்கிறேன் என்பதை நாம் கண்டு கொள்ள முடியும். இரண்டாவது காரியத்துக்கு இந்த வசனத்திலே நாம் வருவோமானால், இந்த வசனம் என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அயலான் யார்? அவன் அருகிலே இருக்கிற மனிதன், அவன் அருகிலே தேவையிலுள்ள ஒரு மனிதன், அவன் கண் கண்ட மனிதன். அந்த மனிதனுக்கு கூட அவன் இரக்கம் செய்ய விரும்புவதில்லை, நியாயம் அவன் செய்ய விரும்புவதில்லை. மற்றவர்களின் சந்தோஷம் அவனுடைய நோக்கம் அல்ல, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதே அவனுடைய சந்தோஷமாயிருக்கிறது. இந்த நாட்களிலே இவ்வளோ பயங்கரமான தீவிரவாத செயல்களை நம்முடைய நாட்டிலே பார்க்கிறோமே, பாவி மக்களை கொலை செய்கிறார்களே, இன்றைக்கு நம்முடைய அரசியல்வாதிகள் கூட அதிலே பங்குள்ளவர்களாயிருக்கிறார்களே, அநேக மனிதர்கள் இறந்து போனதை பற்றி கவலையற்றவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்களே, அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களே. ஏன் இதெல்லாம் இப்படி இருக்கிறது என்று சொன்னான்? ஏன் ஜனங்கள் மேலே அவளுக்கு இரக்கமில்லாமல் இருக்கிறது என்று சொன்னான்? அவர்கள் துன்மார்க்கர்களாயிருக்கிறார்கள். துன்மார்க்கனுடைய மனம் பொல்லாப்பை செய்யதான் விரும்புமாம். அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடையாது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இதே நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான், துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதிமானுடைய செயல் மற்றொரு மனிதனுக்கு மட்டும் இரக்கம் காட்டுவதல்ல, நீதிமான் தன்னுடைய மிருகங்களுக்கு கூட இரக்கம் பாராட்டுகிறான். மற்றவர்களை அவன் கொடுமைப்படுத்த விரும்புவதில்லை. மற்றவர்கள் மேலே அவனுக்கு இரக்கம் உண்டு, அன்பும் பாசமும் அவனுக்கு உண்டு. அவன் இறங்குகிறவனாக இருக்கிறான், நன்மை செய்ய விரும்புகிறவனாக அவன் இருக்கிறான். ஒரு காலம் தீமை செய்யக்கூடாது என்று சொல்லி அவன் நினைக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் துன்மார்க்கனுடைய இரக்கமும் கொடுமையே என்று சொல்லி தெளிவாக வேதாகமத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? யோனாவை பற்றி நாம் யோனாவின் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது, யோனா தேவனுடைய தீர்க்கதரிசியாயிருந்தான். தேவன் சொன்ன வார்த்தையின் மூலமாக நினிவேயை எச்சரித்தான். நினிவேயின் மக்கள் மனம் திரும்பினார்கள். ஆனால் யோனாவினுடைய இருதயமோ தேவன் அவர்களை மன்னித்ததை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அந்த நினிவேயின் மக்கள் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி யோனா காத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது சாத்தியமா என்று சொல்லி சில நேரத்தில் நாம் யோசிக்கிறதுண்டு. நம்முடைய இருதயம் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். தேவன் விரும்புகிறபடி நம்முடைய இருதயம் இருக்கிறதா? நம்முடைய தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய இரக்கத்தை சிலுவையிலே நமக்காய் காட்டினார். கெட்டுப்போன நானும் நீங்களும் அழிந்து போகக்கூடாது என்பதை அவர் விரும்பினார்.
அவர் இரக்கமுள்ள தேவன். நம்முடைய இருதயத்தில் இரக்கம் உண்டா அல்லது கொடூரம் உண்டா? துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே என்று சொல்லி வாசிக்கிறோம். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. துன்மார்க்கன் பொல்லாப்பை செய்ய விரும்புகிறான், அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடையாது என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய தேவனைப் போல இரக்கமுள்ளவர்களாய் இருக்கிறோமா அல்லது பிசாசை போல கொடூரமுள்ளவர்களாய் இருக்கிறோமா? நாம் நீதிமான்களாய் இருக்கிறோமா அல்லது துன்மார்க்கர்களாய் இருக்கிறோமா? வேறு யாரும் நமக்கு சான்று கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமே நமக்கு சான்று கொடுத்துக் கொள்ள முடியும். நம்முடைய இருதயத்தை சோதித்து பார்ப்போம். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வோம். தவறுகள் உண்டானால் அதை வேதத்தின் அடிப்படையிலே அதை சீர்படுத்துவோம். தேவன் விரும்புகிற மக்களாக மாறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.